வாங்க சார்.
இன்டர்வியூக்கெல்லாம் ஆள் வந்துட்டாங்களா?
நிறைய பேர் வந்திருக்காங்க சார்.
நிறைய பேர் வந்திருக்காங்களா? டேய், ஒருத்தர் கூட காணோம்.
எல்லாரும் ஆஃபீஸ் ரூமில் உட்கார வச்சுக்கிறேன் சார்.
அட லூசு பயலே, ஹாலில் தான்டா உட்கார வைக்கணும், என் ஆபீஸ் ரூம்ல உட்கார வச்சிருக்க.
இங்கே உட்கார வச்சா நான் ஃபோன் பேச முடியல சார், டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால தான் உள்ளே உட்கார வச்சுக்கிறேன்.
எது உனக்கு ஃபோன் பேச முடியல, டிஸ்டர்பன்ஸா இருக்கா? அதுக்காக என் ஆபீஸ்ல உட்கார சொல்லுவியா? வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
நீங்களும் சான்ஸ் கேட்டு வந்திருக்கீங்களா?
நீ அதுக்கு தானே வந்திருக்க?
கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா ரெண்டு பேரும்?
தம்பி, சான்ஸ் கேட்கறதுல வாய மூடிந்தா சான்ஸ் தர மாட்டாங்க. புதுசா நீ?
இல்லைங்க, நான் ஒரு 75 சினிமா கம்பெனி ஏறி இருக்கேன்.
இப்படி பேசாம இருந்தா எவன் சான்ஸ் தருவான்?
ஏங்க அப்ப பேசிட்டே இருக்கணுமா?
பேசினா தமா இருக்கணும். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், உட்காருங்க. 3 பேருமே சான்ஸ் கேட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
ஓகேம்மா, நீங்க எந்த ஃபீல்டுக்காக வந்திருக்கீங்க? நடிக்கிறதுக்காக வந்தீங்களா? டான்ஸராக வந்திருக்கீங்களா? இல்லை வேற என்ன துறைக்காக நீங்க வந்தீங்க?
சார் நான் நல்லா பாடுவேங்க சார்.
இல்ல சார், வந்த உடனே பேசின்னு தான் இருந்தாங்க.
உன்னை கேட்கும் போது பதில் சொல்லியா?
கேள்வி எல்லாமா கேட்பாங்க.
ஏமா அவரு கேள்வி கேட்டா இவர் பதில் சொல்லணும். நீ ஏமா நடுவுல பேசுற?
அதான் வந்த உடனே சொன்னேன், யாரும் பேசாதீங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா?
அச்சா, மார்க்கெட் ஆயுது, உங்களுக்குள்ளே பேசுங்க. ஒருத்தர் உலக மாதிரி உக்காந்துக்கானே,
சார் உலக்கை இப்படியா இருக்கும்?
முன்ன பின்ன உலகே பார்த்தது இல்லையாமா நீ?
ஏம்பா தெரியாத சொல்லி கொடுக்கணும். பார்த்தது இல்லையா தெரியாதா இதெல்லாம் கேட்க கூடாது.
அப்ப நீங்க சொல்லுங்க, உலக்கை எப்படி இருக்கும்?
நானும் அவரும் சேர்ந்த எவ்வளவு இருப்போம், அதான் உலக சைஸ்.
உலக்கைக்கு விளக்கம் குத்திங்களே போதும். வந்தது எதுக்கு? அந்த வேலையை பாருங்க.
ஐயோ வேலை செய்ய வரல சார், சினிமாவில சான்ஸ் கேட்க வந்திருக்கோம்
சத்திய சோதனை
படம் பேர் நல்லா இருக்கு சார்.
இது நல்லா இருக்கா? சத்திய வேதனைன்னு வச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
இது என்னய்யா ரோதனை?
சார். இந்த பேர் நல்லா இருக்கு சார்.
அட ராமா,
சாமி படமா சார்? தள்ளி இருக்கணும் சார், இப்படி கும்பிடணும்
சார். படத்துல ஆஞ்சநேயர் இருக்காரா?
ஏம்பா ராமர் இருந்தா ஆஞ்சநேயர் இருந்தே ஆகணும்.
டேய், நான் படம் பேர் வைக்க உங்களை கூப்பிட்டேன், படத்துக்கு வாய்ப்பு கொடுக்க கூப்பிட்டேன். வாய்க்கு வந்து பேசாதீங்க. ஐயோ நான் அது ஒரு டைட்டிலா, ஆஹா நான் இது ஒரு டைட்டிலா. சை, யார் யார் என்ன ஃபீல்டுக்காக வந்தீங்க அதை சொல்லுங்க.
sir. I am basically singer, I am பாடகி.
வாய் மூடு. உன்னை இங்கிலீஷ்ல கேட்டனா? I am basically singer, I am basically பாடகி. அது என்ன பேசிக்கலி பிசிக்கலி? பாட்டு பாடுவேன் சார். கிழிப்ப என்ன கிழிக்கிறேன்னு பார்க்க தானே போறேன். நீங்க எதுக்கு வந்தீங்க?
I am basically பாடகர்.
சரி ஓகே, நீங்க எதுக்காக வந்தீங்க?
சார் இவங்க ரெண்டு பேரும் பாடணும்னா நான் இருந்தே ஆகணும்.
என்னது அவங்க பாடணும்னா நீ இருந்தாகணுமா? என்னையா சொல்ற?
I am lyric பாடல் ஆசிரியர்.
யோ, உன் பேரு லிரிக்னு அவர் கேட்டாரா? பாட்டு எழுதுறோம்னு சொல்ல வேண்டியதானே?
இந்த ஆளு முந்திரி கோட்டமா, நம்மளே வாய மூணுன்னு சொன்ன தானே அவன்.
சார் எப்படி பேசுறாங்க பாரு சார்.
எப்பா, இன்னும் நான் இன்டர்வியூ ஆரம்பிக்கல. லிரிக்னா என்ன இதுக்கெல்லாம் விளக்கம் என்னால் கொடுக்க முடியாது. சத்தியமா 3 பேருக்கு இங்கிலீஷ் வரல. அதனால முடிஞ்சா இங்கிலீஷ்ல பேசுங்க, விளக்கத்தை கேட்காதீங்க, புரியுதா? ஏமா ஒரு பாட்டு பாடி தொலை.
சார் பாட்டை தொலைக்க கூடாது சார், எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும்.
சார் பொண்ணு கருத்தா பேசுது சார்.
யோ, உங்களுக்கு புண்ணியமா போதியா? நான் சொன்னதை விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டா பேசிட்டு வரீங்களே, எப்பயா நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுவீங்க?
சார் கேள்வி கேட்பீங்களா, பாட்டு பாடணுமா?
ஏய் கை சடை, ஒரு பாட்டு பாடி தொலை, என்னால முடியல இதுக்கு மேல. அவன் உன்னை உள்ள அமிச்சான் பாரு, அவனை நான் அடிச்சிருந்தேன்னா சரியா போகும். பாடு.
சார் பழைய பாட்டா புது பாட்டா?
இது வேறையா? பழைய பாட்டு பாடுமா.
சார் சரோஜாதேவி அம்மா பாட்டா கேரஜம்மா பாட்டா?
சரோஜாதேவிமா.
சார் சுசீலம்மா வாய்ஸா ஜானகியம்மா வாய்ஸா?
ஜானகியம்மா வயசுல பாடு.
சார் எம்எஸ்வி மியூசிக்கா இல்ல வி குமார் மியூசிக்கா?
எம்எஸ்சி இசையிலேயே பாடு.
சூப்பர் சார், இப்ப பாடுறேன் சார். யார் டைரக்ஷன் சார்? ஏபி நாகராஜா வா நீலகண்டனா?
ஏய் தடிமாடு, ஏதோ ஒரு பாட்டை பாடி தொலை. பிளாக் அண்ட் ஒயிட்டா, பழைய பாட்டா, இவர் மியூசிக்கா அப்படின்னு ரொம்ப உசுர வாங்குற. ஏதோ ஒரு கர்மத்தை பாடி தொலை.
ஏமா இவ்வளவு கேட்டியே, பிளாக் அண்ட் ஒயிட்டா கலரா கேட்டியா? கரெக்டா ஞாபகம் பத்துறாரு பாரு சார்.
டேய் எப்பா, தெரியாம சொல்லிட்டா எப்பா, அதை ஞாபகப்படுத்தணும்னு சொன்ன பத்தியா, என்ன ஆளை விடுங்க, தயவு செஞ்சு ஒரு பாட்டு பாடி தொலை.
சார் சார் ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க சார், அதுக்குள்ள ரெடி ஆயிடுறேன்.
ஏமா என்ன நடிக்கவா போற, ரெடி ஆகுறன்ற?
சத்தியமா முடியலப்பா, உங்களோட என்னால மாரடிக்க முடியல. அந்த மாதிரி ரெடி ஆகுறது த்ரோட்டு பாட்டை மண்டையில ஏத்தி தொண்டை வழியா பாடுறதுக்காக ரெடி ஆகுறேன்னாங்க. இவ்வளவு விளக்கத்தை கொடுக்க வைக்காதீங்க, நீ ரெடி ஆகுமா?
சார் இப்படி பண்றவங்களுக்கு நான் பாட்டு எழுதி தர மாட்டேன் சார்.
ஏன்யா ஏன்? நான் இப்பதான் உங்களை பாட வச்சிருக்கேன், உன்னை பாடல் ஆசிரியரா என்னை ஏத்துக்கவே இல்லை. அதுக்கு நான் உங்களுக்கு ஏற்க மாட்டேன்டா போங்க. நீ 10 நிமிஷம் ரெடியாவு, நீ ஏன் பாடகிறது சொன்ன ஒரு பாட்டு பாடி தொலை. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டா, பழைய படமா, புதிய படமா, எம்ஜிஆரா, சிவாஜியா, எம்எஸ்வியா, வி குமாரா, இதெல்லாம் கேட்காத, ஏதோ ஒரு பாட்டு பாடு.
அவங்கள மாதிரி கேள்வி நான் கேட்க மாட்டேன் சார். கேட்ட உடனே டக்குன்னு பாடுவேன் சார். அதான் சார் பாடகர்.
சூப்பருங்க, சூப்பர். இப்படிதான் சொன்ன உடனே புரிஞ்சு டக்குன்னு பாடுற நீங்க பாத்தீங்களா, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. பாடுமா, அவர் டக்குன்னு பாடுறனார்ல, அதுதான் பாடகர்.
சார் பாட்டுலாம் அதிகமா பாடக்கூடாது சார், மக்கள் கேட்டுருவாங்க. பாட்டு பாடினா படத்துலாம் நல்லா இருக்கணும்
உங்களுடைய உயரிய நோக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்படிதான் இருக்கணும். நம்மள ஏனோ தானோ பண்ணணும்னு இருக்கக்கூடாது. பாடுங்க.
சார். ஒரு பாட்டு பாடிருக்காங்க சார், உம்மதமா எம்மதமா ஆண்டவன் எந்த மதம் அப்படின்ற பாட்டு சமுதாயம் நல்லா இருக்கணும்னு பாடின பாட்டு சார் இது.
ம், ஆமா, கரெக்டு கரெக்டு.
இன்னொரு பாட்டு சார், கையை வச்சுக்கின்னு சும்மா இருடா. என்ன சார் பாட்டு இது?
சரிங்க, அதெல்லாம் விடுங்க.
நீங்க பாடுங்க.
சார், ஹீரோ மலையில இருக்காரா இல்ல கடல்ல இருக்காரா, எங்க இருக்காரு சொல்லுங்க சார்.
ஏன்னா பாட்டா எழுத போற, மலையிலையா கடல்லையான்னு கேட்டுக்க. இதுல வேற விளக்கம். பாடகர்னா எப்படின்னா கேட்ட உடனே பாடணும் சார். அரை மணி நேரமா பேசினுக்க பாட்டு வந்த மாதிரி இல்ல சும்மா பாட்டு நல்லாவே இல்லை சார். அது யாரும் எழுதி முடிச்சாச்சு, அது முடிஞ்சு போன கதை. உன்னை நான் பாட சொன்னேன், பாடு.
சார் பாடுறேன்னு சொன்னவங்களே 10 நிமிஷம் பாடல, ஏன்னா உடனே பாட சொன்னா எப்படி சார்?
நீ அரை மணி நேரம் தூங்கிட்டு எழுந்துச்சு பாடு. உனக்கு 10 நிமிஷம் ஆகல இல்லம்மா, வரேன். எங்க இந்த பாடல்கள் எழுதுறவர் தானே நீங்க. ஏதாவது பாட்டை எழுதியிருந்தாலோ இல்லை இப்போ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எழுதுனாலோ.
சார் அவங்கள மாதிரி இல்லை, நான் இல்லை சார். பாட்டு இருக்கு சார், நீங்க படிங்க.
என்னது இது
சமூக சகோதர பாடல்கள்
அப்படி என்ன பாடல்? ஆண் என்ன, பெண் என்ன, நீ என்ன, நான் என்ன, எல்லாரும் ஓ ரீனம் தான். என்னது இது?
சார். ஃபர்ஸ்ட் பாட்டுக்கு விளக்க சொல்றேன், கீழே இன்னொரு பாட்டு இருக்குது, அதை படிங்க
சரி, அதை படிக்கிறேன். அண்ணன் என்ன, தம்பி என்ன, சொந்தம் என்ன, பந்தம் என்ன. என்னது இது?
சார். அதை படிக்க கூடாது, பாடணும். ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினம்தான்.
ரெண்டாவது என்ன நான் சொல்லிட்டா? அண்ணன் என்ன, தம்பி என்ன, சொந்தம் என்ன, பந்தம் என்ன, சொல்லடி எனக்கு பதிலை. கரெக்டா?
கரெக்ட் சார், அதே அதே அதேதான் சார்
நிறுத்து. அதெல்லாம் சரி, இந்த பாட்டு எடுத்துட்டு வந்து ஏன் என்கிட்ட குத்த?
சொல்றேன் சார். ஆண் என்ன பெண் என்ன இருக்குல்ல சார், அதை எடுத்துட்டு சோறு என்ன குழம்பு என்ன ரசம் என்ன பொருள் என்ன ஒன்னா தின்னணும் தான் சார்.
ஆமா.
அந்த ரெண்டாவது பாட்டுக்கு நான் விளக்க சொல்லட்டுமா?
அதையும் சொல்லு. நான் கேட்கறதுக்கு ஒருத்தன் உக்காந்து இருக்கேன்ல,
சார் அதுக்கு நான் பதில் சொல்றேன் சார்.
சொல்லி தொலை.
சோறும் இல்ல குழம்பு இல்ல எதுவும் நீ செய்யவில்லை சொல்லடி எனக்கு பதிலை. அதான் சார்.
ஏமா, பாடம் வந்தா பாடம் மட்டும் தான் செய்யணும், பாடல் ஆசிரியர் தொல்லை கொடுக்க கூடாது.
எப்படிப்பா பாடுறவங்க வந்தா பாட்டு போட்டு பாடணும், பாடல் ஆசிரியர் தலையிடக்கூடாது. ஏய், இது நீ எழுதுன பாட்டா? மத்தியானம் உனக்கு சோறு இல்லைன்றதுக்காக சோறு இல்லை குழம்பு இல்லைன்னு அந்த அம்மா அதுக்கு ஒரு செய்யவில்லை, அந்த அம்மா வீட்டை செய்யாம இருந்திருக்கு. ரெண்டு பேரும் என்ன விளையாடுறீங்களாடா?
சார் அதெல்லாம் விடுங்க சார். நாங்க பாட்டு பாடினா எவ்வளவு சம்பளம் தருவீங்க? இவர் பாட்டு யாருன்னா எவ்வளவு சம்பளம் தருவீங்க அதை சொல்லுங்க.
எப்படி நைனா பாட்டு பாடுறதுக்கு எவ்வளவு தருவீங்க? இவர் ரெக்கமெண்டேஷன், இவர் பாட்டு எழுதுறதுக்கு எவ்வளவு தருவீங்க? ஒரே ஒரு பாட்டு கேட்டேன், என்னென்னமோ விளக்கம் கேட்டு 10 நிமிஷம் கேட்டாங்க. நீ அந்தம்மா 10 நிமிஷத்துல பாடல, நீ ஒரு காரணம் சொன்ன. அதுக்குள்ள இவரு சார் சார் அவங்கள விடுங்க சார் நான் சொல்றேன்ட்டு ரஜினி சார் படத்துல இருந்து 2 பாட்டை திருடி அந்த பாட்டை என்கிட்டயே பாடி காமிச்சு அதுல இவர் மாத்திராராம், சோறு என்ன, குழம்பு என்ன, பொரியல் என்ன, ரசம் என்னன்னு. இதுக்கு உங்களுக்கு காசு தெரியாம விளம்பரம் கொடுத்துட்டேன். சினிமாவில் நடிக்க, பாடல் எழுத, இசையமைக்க, ஃபைட்டுக்கு எல்லாத்துக்கும் கேட்டேன் ஆட்கள் தேவைன்னு. படமே நான் எடுக்கல.